ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும். அத்தியாயம் ஆறு. ஆரத்தி எடுத்து வரவேற்றதும் உள் நுழைந்த பின் ரோஹிணி ஸ்வீட் கொடுத்து பிரணதி தாய் தந்தையரிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். மதியம் சுதாகர் கண்மணி எல்லாம் தங்கள் வீட்டில் உண்ண வைத்து வழி அனுப்பினார்கள். அம்மாடி, மாப்பிள நல்ல குணம், அவங்க அம்மா தங்கம், ஓ கோபம் பிடிவாதெல்லாம் இல்லாம நல்லா வாழுடா, ஒரு குறை சொல்லாம பாத்துக்கோ என்றே சுதாகர் சொல்லி கண்ணீரில் நீர் திரையிட பிரணதி அழுதிட நிலவன் யதார்த்தமாக திரும்பும் நேரம் அவள் விழிநீர் சிந்தவும் கண்டவனுக்கு வலித்தது. ஆனால் ஆறுதல் கூற அருகில் செல்லவில்லை. அப்பா மகள் பேசும் பொழுது உள்ளே நுழைய விரும்பவில்லை. இத்தனை வருடம் பெற்று வளர்த்து அன்பாய் ஆசையாய் துள்ளி மகிழ்ந்த வீட்டின் இளவரசி பிரிவது கடினம்தானே. எல்லா பெண்களும் ராணியாக மதிக்கப்படுகின்றாரோ இல்லையோ, பிறந்த வீட்டில் இளவரசியாகத்தான் வாழ்கின்றனர். அதை என்றுமே மறுக்க இயலாது. இங்க பாரு, எதுவா இருந்தாலும் விட்டு கொடுத்து போ. அம்மா அப்பாவுக்கு தினசரி ஒரு முறை போனை போடு. நீ டெல்லி போகும்போது அப்பா அம்மா வந்து வழி அனுப்புவோம். ஏதாவதுன்னா தயங்காம சொல்லு என்று தாய் கண்மணி நெற்றியில் முத்தமிட்டு சேலை முந்தானியை வாயில் வைத்து ரோகிணியிடம், பாத்துக்கோங்க அண்ணி, தப்பு செஞ்சா மென்மையா சொன்னா கேட்டுப்பா, ஓரளவு சமப்பா என்று அடுக்க, அண்ணி அதெல்லாம் சொல்லணுமா? எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா எப்படி வளர்க்க ஆசைப்படுவனோ அப்படி வளர்ப்பேன். உங்க வீட்டு இளவரசி எங்க வீட்டு ராணி, அதனால கவலையே வேண்டாம் என்றே ஆறுதல் மொழியாய் பேசினார். சுதாகர் கண்மணி இருவரும் செல்வதற்காக நிலவன் தான் கேப் புக் செய்து கொடுத்தான். வாசல் வரை வந்து கை அசைத்து பிரணதி கண்ணீரோடு வழி அனுப்பினார். மூக்கை உரிந்து விம்மியபடி அந்த கார் புள்ளியாய் மறையும் வரை கண்டவளை கதவில் சாய்ந்து கை கட்டி பார்த்து ரசித்தான் நிலவன். நீ எம்எஸ்சி முடிச்சியா இல்ல எல்கேஜி முடிச்சியா? பள்ளிக்கூடத்துக்கு முதல் நாள் விட்டுட்டு போற அப்பா அம்மாவை பார்த்து அழற குழந்தை மாதிரி அழுவுற என்று கேட்டதும், திருமணம் என்றதால் இவன் தாலி கட்ட பெற்றோரை பிரிந்து நிற்கின்றோம் என்று வருந்தி அவனை பார்த்து சிறு பிள்ளை போல முறைக்க செய்தாள். கேக்குற பதில் சொல்லாம முறைக்கிற என்று ஹாலில் கையை பிடித்து நிறுத்தினாள். அவளோ கையை உதறிவிட்டு ரோஹிணியை தேடிச் சென்றாள். ரோஹிணி சமையலறையிலிருந்து டவலால் கையை துடைத்துக் கொண்டு, என்னடா நிதி, ஒரு மாதிரி இருக்கா, கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல என்று பரிவாய் தலையை வருடினார். ஆம் என்றோ இல்லை என்றோ சொல்லாமல் ரோஹிணி அருகே அமர்ந்து கண்ணீரை துடைத்து மீண்டும் கண்ணீர் வராமல் இருக்க சமாளித்தாள்.
அதான் உங்க அறை, உள்ள போய் ரெஸ்ட் எடு என்று சொல்லவும் பிரணிதி சரி என்று தயங்கி தயங்கி சென்றாள். புதன் அன்று டெல்லி செல்வதால் அவளின் ஆடைகள் அப்படியே பெட்டியில் இருந்தது. சமையல் பாத்திரம் சீரெல்லாம் ரோஹிணி வேண்டாம் என்று மறுத்திருந்தமையால் ஓரளவு வீட்டை பொருட்கள் அடைக்கவில்லை. மெத்தையில் வந்து அமர்ந்தவள் நிதானமாக அறையை பார்வையால் நாலாபுறமும் அளந்தாள். ஹக்மார்க் பேச்சுலர் அறதான் என்றான். சட்டென தொட்டா சுருங்கி போல சுருளும் அவளின் அமைதி கண்டு உள்ளுக்குள் ரசித்து வெளியே அவளை கேலி செய்து அச்சுறுத்த ஆவல் கொண்டான் நிலவன். இன்னிலிருந்து நீ தப்பிக்க முடியாது பிரணிதி, உனக்கு வேற வழியே இல்ல என்றே கைகளை தேய்த்து நம்பியார் பாணியில் சொல்லி முடிக்க அவள் அரண்டு போனாள். அவளின் அரண்ட தோற்றம் கண்டவன், ஹே பிரணிதி, உனக்கு என்ன பத்தி தெரியாது, அதனால என்னை பத்தி பயோடேட்டா காதுல ரத்தம் வர அளவுக்கு சொல்லலான்னு இருக்க, நீ என்ன நினைச்ச என்று சொல்லவும் அவனின் இந்த விளையாட்டு அவளுக்கு பிடிக்காமல் போக முகம் திருப்பிக் கொண்டாள். சத்தமில்லாமல் அவள் விசும்புவது அறிந்தவன், கஷ்டம்தான், ஒரு மரத்தை வேரோட புடுங்கி வேற இடத்துல வைக்கும்போது அந்த மரம் அந்த இடத்தோட ஒத்து போக நேரம் எடுக்கும். உனக்கு அப்படிதானே? இந்த காலத்துல போன்ல பேசி பார்த்து திருமணத்துக்கு முன்னாடியே ஓரளவு விருப்பு வெறுப்பு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மனசால நெருங்கி இருக்கிற காலத்துல இருந்துகிட்டு கடந்த ஒரு மாசமா உனக்கு போன் பேசாம நேரடியா தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இயல்பா பொருந்த முடியாது, அப்படிதானே என்று அவன் கேட்டு முடித்தான். இல்ல, கல்யாணம்னதும் இதெல்லாம் வரும்னு முன்னாடியே ஓரளவு யூகிச்சிட்டேன் என்றாள் பிரணிதி. தான் அவளுக்கு ஆறுதல் சொல்ல ஏற்படும் மொழிகள் தவிர வேறு என்ன என்று யோசித்து அவளை கண்டாள். பெண் என்றவளே புதிர்தான் என்று அவளை கூர்ந்து நோக்கினார். புரியாத புதிர்கள் தனக்குள் கொண்ட பெண்ணினம் முடிச்சுகளோ அவளுள் ஏராளம். தங்க பஸ்பம் பூசிய ஒளிர்வு மேனியவள், உள்மனம் அறிந்தால் மட்டுமே விளங்கும் அகராதியவள். செப்பையாய் மூடியிருக்கும் விழிக்குள் முத்தாய் மிளிரும் அறிவு சுடர் அவள். இதோ இன்னும் அவளின் உள்மனம் அறியும் மாயம் அவன் கற்கவில்லை. அவளாக பேச வைக்க வேண்டும். தயக்கம் உடைத்தெறிந்தால் மட்டுமே பேச்சு மடை திறந்த வெள்ளமாக வரும் என்றே அறிந்தான். கிட்ட போனால் எட்ட போகுமாம் நிழல், அப்படி ஆகிடுமோ என்று யோசித்தவனின் மனமோ இது அவர்களுக்கான இடம், இனி தவறோ சரியோ பேசி புரிந்து கொள்ளும் முயற்சியில் இறங்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். தூங்கி எழுந்துக்கோ, புத்துணர்வு வரும் என்று போர்வையால் போர்த்தி விட்டான். கொஞ்ச நேரம் பகல் உறக்கம் வராமல் தவித்தாள். ஆனால் மடிக்கணினியை திறந்து வைத்து தன்னை அடிக்கடி கண்காணிக்கும் நிலவனை கண்டு கண்களை இறுக மூடினாள். நித்திரை வருவதற்கு அதுவே போதுமானதாக போனதோ என்னவோ, உறங்கிவிட்டாள். அவள் உறங்கிய பின்னர் மடிக்கணினியில் தனது அலுவலகத்திற்கு மெயில் செய்து நிலவரம் அறிந்து கொண்டு பிரணதி அருகே வந்து இணக்கமாக படுத்து அவனுமே உறங்கச் சென்றான்.
மாலையில் நெய்மணம் காற்றில் வீசியது. கூடவே காஃபியின் நறுமணமும் கமழ்ந்தது. அதன் நாசி வருடிய உணர்வில் பிரணதி எழுந்து கண்களை கசக்கி பார்க்க தன் இடையில் ஏதோ அழுத்தம் கொண்டதை முதலில் உணர்ந்தாள். அதன் நிலவன் கைவளவு என்றதும் அதிர்ந்து எழுந்து கொண்டவள் ஓசையின்றி வெளியே வந்து பார்க்க ரோஹிணி, கேளடி கண்மணி பாடடி சங்கதி, நீ இதை கேட்பதால் நெஞ்சிலோர் நிம்மதி என்றவர் மருமகள் பிரணதியை கண்டுவிட்டு பாட்டை நிறுத்தினார் ரோஹிணி. என்னத்தை நிறுத்திட்டீங்க, நல்லா இருந்தது, பாடுங்க அத்த என்றவள் கூற, இந்த அத்தை பாட மாட்டாங்கன்னு நினைக்காத நிதிமா, பாடுவேன். அதுக்கு முன்ன இந்த ஸ்வீட் காஃபியை குடிச்சிட்டு முகம் அலம்பி இந்த புடவைய கட்டிக்கோ. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க உன்னை பார்க்க ஆறு மணிக்கு வர்றதா சொல்லிருக்காங்க, நீ ரெடி ஆகு. அத்தை எல்லா அத்தையோட ஃப்ரெண்ட்ஸ் தான் என்று அனுப்ப அவளோ அறைக்கு சென்றவள் திரும்பி வந்து, அத்தை அங்க அவர் இருக்காரு, நான் இந்த ரூம்ல மாத்திக்கவா என்று கேட்க, ஓ இஷ்டம்டா நிதி என்று சொன்னதும் அறைக்குள் சென்றாள். தளர பின்னிய கூந்தலில் ரோஹிணி மூன்று முழம் பூவை வைத்து அழகு பார்த்தார். அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்த சிலர் ரோஹிணி வயது கொண்டவர்கள் எல்லாம் பிரணதியை பார்த்து சிறு சிறு பரிசோடு வாழ்த்தி பேசிக் கொண்டிருந்தார்கள். முதலில் தயங்கிய பிரணதி பின்னர் தனது அத்தை ரோஹிணிக்கு இணையாக பேசி அவர்களின் அன்பை பெற்றாள். பிரணதி என்னவோ பேசிக் கொண்டிருக்க நிலவன் கதவை திறந்து வந்து மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க செய்யாது காஃபியை பருகினான். அங்கே தான் வந்தது கூட அறியாமல் பிரணதி சுவாரஸ்யமாக ஏதோ கல்லூரி கதையை விவரித்துக் கொண்டிருக்க நிலவன் ரசித்துக் கொண்டிருந்தான். வாயெல்லாம் எட்டு ஊருக்கு கேக்குற மாதிரி பேசதான் செய்யறா, ஆனா நம்ம கிட்டதான் பேச வார்த்தைய எண்ணி எண்ணி பேசுறா என்று எண்ணினான். அங்கே இருந்த பெண்மணி பானுமதி என்பவர், அட நிலவ எழுந்துட்டான் என்றதும் பிரணதி திரும்ப அவனோ கையில் காஃபி கோப்பையை வைத்தபடி மிடறு மிடராக பருகிக் கொண்டிருந்தான். அவன் தன்னை பார்க்கும் பார்வையில் பாகாய் கரைந்தது மனம். பானுமதியிடம் மற்றவர்களிடமும் நலன் விசாரிப்பில் ஆரம்பித்து வேலையை பற்றி தொடர்ந்து கடைசியாக பிரணதி பற்றி அவளின் ஜாலியான அரட்டை பற்றி பகிர்ந்தனர். பிறகு அனைவரும் கிளம்பவும் ரோஹிணி கூடவே சமையல் அறையில் துடுப்பாக சுத்தி கொண்டிருந்தாள். அம்மா, நாளைக்கு அவினாஷ் வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டிருக்காங்க, போகணும். ஏண்டா அங்க சித்தி விருந்து கூப்பிட்டா ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிச்சிடுன்னு முன்னமே சொன்னல, எதுக்கு வர்றதா ஒத்துக்கிட்ட என்று கடிந்தார் ரோஹிணி. அம்மா, ஆசையா கூப்பிட்டா வேணான்னு சொல்ல முடியுமா? அதுவும் இல்லாம எப்படி விட மாட்டாங்க. போன் பேசுறப்பெல்லாம் அவங்க கூப்பிட்டு வரலன்னு சொல்லுவாங்க. எதுக்கு தள்ளி போட்டே இருக்கணும், போயிட்டு வந்துட்டா ஒரு வேலை முடிஞ்சிரும் என்றான். அதுக்கு இல்லடா, உங்க சித்தி சைலஜா வாய் ஊசி மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும், எனக்கு பிடிக்கல, அதுக்கு தான் யோசிச்சேன். நீ சொல்றதும் சரிதான், போன்ல ஒவ்வொரு முறையும் சொல்லி உயிரை வாங்குவா, போயிட்டே வந்துருங்க.
போயிட்டு வாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்களும் வாங்க என்றான் நிலவன். நான் வரல நிலவா, நீயும் நிதிமாவும் கோயிலுக்கு போயிட்டு அங்க போங்க என்று சொன்னார். என்ன நிதிமா, போகலாமா? ரோகிணியை போன்றே கிண்டலாய் விழித்தான் நிலவன். அவன் கேட்கும் தோரணை சிரிப்பை வரவழைத்தாலும் எப்ப கிளம்பணும் என்றாள் பிரணதி. பிரேக்ஃபாஸ்ட் அங்கதான் பிரணதி. சித்தி கொஞ்சம் சுருக்குன்னு பேசுவாங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடணும், சரியா என்றான். அப்படி என்ன பேசிட போகிறார்கள் என்று குழம்பினாலும் சரி என்று எளிதாக கூறிவிட்டாள். ஆனால் நாளை பேசும் பேச்சில் தனது இதயம் உடைந்து நொறுங்கலாம் என்பதை அக்கணம் அவள் அறிய வாய்ப்பில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.